வணக்கம், இது யூடியூப் ஒண்டர் சேனல். இன்று நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், நாம் ப்ரௌஸ் பண்ணும்போது தேவையற்ற website மூலம் கிடைக்கக்கூடிய வைரஸை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது நாம் என்ன வெப்சைட்டில் பார்க்க போகிறோமோ அந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டஸை தெரிந்து கொள்ளுங்கள். virus இருக்கா இல்லை என்பதை பற்றி ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதை பற்றி நாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்ததும் நீங்கள் இதில் சேவ் பிரௌசிங் சைட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு டைப் செய்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் செய்ததும் ஃபஸ்ட்டு வரக்கூடிய இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் நியூ டேப் கொடுங்க. இந்த விண்டோ வந்ததும் நீங்கள் ஸ்டேட்டஸ் ஆஃப் இதில் வந்து நீங்கள் எந்த website சர்ச் பண்ண போகிறீங்களோ அந்த website நேமை இங்கே டைப் செய்து சர்ச் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு website நேமை டைப் செய்து சர்ச் பண்ணுறேன். சர்ச் செய்ததும் இந்த வெப்சைட்டுக்குள்ள ஸ்டேட்டஸ் வந்து நமக்கு வந்துடும். ஸோ இந்த website மூலமாக நமக்கு வந்து எந்த ஒரு வைரஸும் இல்லை, இந்த website போனால் நமக்கு சேஃபாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ இது மூலமாக நம்ம வந்து எந்த website மூலம் நமக்கு கிடைக்குமா, virus இருக்கா இல்லை என்பதை பற்றி இந்த website இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மேலும் இது மாதிரியான வீடியோக்களை நீங்கள் தெரிந்து கொள்ள யூடியூப் ஒண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.